தாயி
பேசுமா.
போட்டி மகள, இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார காரியம் தேங்கி நிக்குதாயா?
ஆமாம் சாமி,
உண்டா இல்லையா? இந்த காரியத்தை நல்லபடியா முடிச்சு என்ற பேரு வம்சாவளியை பெருக்கி கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாம் சாமி,
என்னடா எந்த பக்கம் போனாலும் காரியம் பேர் வாங்க முடியாம இன்னைக்கு முடங்கண்டுட்டு நிக்குது.
ஆமாம் சாமி,
நல்லா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா? கலங்க வேண்டாமாய்யா, நாங்க இருக்கிறப்ப நான் இருக்கிறேன், உத்து காமிக்கிறனாயா, முடிச்சு போடலாம் தகுதி மண்ணில். அது போக இல்லமும் கொஞ்சம் எல்லாம் தடுமாறிட்டு நிக்குது.
ஆமாம் சாமி,
அத்தனைக்கு விட கொடுக்க வேண்டிய சிலதெல்லாம் விஞ்ஞானிக்க முடியாதாயா? அது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம்.
ஆமாம் சாமி.
ஒண்ணு பயப்பட வேண்டாம், எல்லாம் மீட்டு இன்னைக்கு பூத்துக்களுங்க நந்தவனமா மீட்டு போடலாம் தகுதி மண்ணில். புரிஞ்சுதா? என்ற வட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அம்மாவாசை வந்து நிற்கணும்.
சரி சாமி, சரி சாமி,
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்து, முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரி சாமி, சரி சரி சாமி,
முத்து முகம் காமிச்சு முறையா போட்டு ஈடுபாடு கொடுத்துற முடிச்சுக்கோ.
சரி சாமி, புரியுது சாமி,
சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? இதுவா சொன்னது புரிஞ்சுதா புரியலையா?
புரியுது சாமி.
அக்கனியா முழங்கி நிக்கிற இந்த பாலத்து கருப்பை பன்னீரா மாட்டி இந்த பட்டி சந்தனம் சவ்வாதமா மனசு வச்சுனாய.
ஆமாம் சாமி, சரி, ஆமாம் சாமி.
இது சத்திய பாக்கு போ. அடியா போட்டி மகனே, தடுமாறி போய் வந்து நிக்கிறிய உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி, உண்மைதான் சாமி.
இன்னைக்கு தொழிலும் முடங்கி போச்சு, இல்லமும் முடங்கி போச்சு, கைவிட்டு போயிடுது.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, உண்டு சாமி.
உண்டா இல்லையா? இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாம் சாமி,
மொத்தத்துல இன்னைக்கு எல்லாமே கைவிட்டு போய் இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா. இதுக்கு விட கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஆமாங்க சாமி.
முடிச்சு போடலாம் தகுதி மண்ணில் தசையும் காமிச்சிடுறேன்.
சரி சாமி, சரி சாமி,
தசைக்கு தசை பேர் வாங்கி கொடுத்து உன் பட்டிக்கு பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு.
சரிங்க சாமி, சரி சாமி.
புரிஞ்சுதா? நான் சொல்ற கடுவுக்கு வரணுமே.
சொல்லுங்கள் சாமி.
என்ற வட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணும்.
சரிங்க சாமி, ம் வரேன் சாமி.
முடியுமா? வந்து நில்ல, அதுக்கு விட கொடுக்கறனப்பா.
சரிங்க சாமி, கொடுங்க.
நீ ஏன் பயந்துட்டு கிடக்குற? என்னை நம்பி வந்தாச்சுல்ல, விட கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு.
சரி சாமி, சரிங்க சாமி.
புரிஞ்சுதா?
ஆ சரி சாமி.
இதே மாதிரி இன்னொரு கருப்பு கிட்டையும் போய் இப்படித்தான் திரு திருன்னு நின்ன. புரிஞ்சுதா?
ஆமாம் சாமி, ஆமாம்.
திரு திருன்னு நின்ன. அவனை அதை பண்ற இதை பண்றேன்னு சொன்னான். இப்படி நின்னா அவன் தான் என்ன பண்ணுவான்? உண்டுன்னா உண்டுன்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும், கருப்பை பொய்ய சொல்றான்னு சொல்லணும்.
இல்லை சாமி, அந்த மாதிரி.
வந்து நில்லு. என் பட்டியல ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணுமாயா?
சரி சாமி,
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி ஏற்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரி சாமி,
முதல் ஒரு படி கொடுக்குற, அதுக்கப்புறம் முறை செலுத்துறதுக்கு அப்புறம் முடிச்சு கொடுத்துடணும்.
சரி சாமி, சரி சாமி, சரிங்க சாமி.
அடியா ஒட்டி மகனே, என்ன வேணும் சொல்லு.
சாமி சாமி
வெளியே சொல்லாது, வெளியே சொல்லாது, வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறேன்.
போடுறது ஆமாங்க,
தலை தப்புமா தப்பாதா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க,
அதே மாதிரி என்னென்னத்தையோ மனசில் நினைச்சிட்டு நிக்கிறிய.
ஆமாங்க.
எம்பொறுப்புலோடு எம்பொறுப்புலோடு என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும்.
சரி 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 புரிஞ்சுங்க.
புரிஞ்சுதா? அதுக்கு விட கொடுக்க வேண்டியது எம்பொறுப்பு.
சரி சரி
ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கடி அப்படி நல்லெண்ணையோட கொண்டு முளை செலுத்தி முறதுலி போயிட்டு போ.
சரி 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 புரிஞ்சுங்க சார்.
முத்து முகம் காமிச்சு நல்லபடியா பேர் வைத்திருந்தாங்க. புரிஞ்சுதா? ம்.
கல்யாணம் பேச வந்தாங்க.
தாயே ஒட்டி மகா தீராத குறையோட வந்து நிக்கிறிய உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு தீர்த்து கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுத்து அந்த சிக்கலுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. விட கொடுத்துடலாமாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். என்னை நம்பித்தான் வந்து கையேந்தி நிக்கிற. இந்த வர்ற அமாவாசைக்குள்ள மாற்றத்தை கொடுத்துடணாயா? அது முதல்ல அதுல இருந்து தப்பிக்க வைக்கலாம் பாரு. புரிஞ்சுதா? வர்ற அமாவாசைக்குள்ள மீட்டு இந்த ஆங்கார கருப்பன் சொன்ன கெடுவுக்குள்ளார விட கொடுத்துடனாயா? இது சத்தியமா சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? போகிறோம். அடியா மொண்டிக்கட்டெல்லாம் நீக்கியாச்சப்பா. இன்னைக்கு நோவு நொடியோட வந்தது, இல்லத்துக்குள்ள தடுமாறிட்டு வந்தது. ஒரு பணம் வந்த ஒன்பது பணம் தண்டமாயி வந்து நின்னுச்சு. இன்னைக்கு அத்தனைக்கு விட கொடுத்தாச்சாயா? நீ தான் உஷாரா பொழைச்சுக்கோன்னு இன்னைக்கு இல்லத்துக்குள்ள அத்தனை எடுத்து வீசியாச்சப்பா. புரிஞ்சுதா? அதே மாதிரி இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து அத்தனைக்குமே கூட வந்து நிக்கிறேன். இது சத்தியமா. அடியா ஒட்டி மகன அக்கனியா குமரியா ஆறா பணி வந்து நிக்குதப்பா. இல்ல மத்தனை இன்னைக்கு மொண்டிக்கட்டுல போட்டுச்சுன்னு சொன்னது புரிஞ்சுதா? இன்னைக்கு நோவு நொடி ஒரு பக்கம், இன்னைக்கு தொழில் முறை ஒரு பக்கம், இன்னைக்கு கட்டில போட்டு வேடிக்கை பாக்குறாங்கப்பா. நீ எந்த திசைக்கும் திறப்ப முடியாது. புரிஞ்சுதா? இந்த கட்டை இன்னைக்கு உடைக்கிறேன் பாரு. இன்னைக்கு உடைச்சு இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நின்று உன்னை பட்டி பேர் வாங்கி கொடுக்க வேண்டியது எம்ப இருப்பாப்பா. உன்னை பயப்பட வேண்டாம். இன்னையில இருந்து மாற்றத்தை கொடுத்து உன்னை தேய்ச்சி தண்ணி பார்த்து மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
கல்யாணி
அடியா அடியா கொட்டி மகன நடையா நடந்து நடவரம் கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் ஆமாங்க சார்.
உண்டா இல்லையா? நான் உத்தரவு போட்டது போட்டதுதான், பயப்பட வேண்டாம்.
சரி சரி
புரிஞ்சுதா? இந்த ஆங்கார கருப்பும் கட்டி இந்த அம்மாவாசைக்குள்ளார அதுக்கு மாற்றம் தரேன். போ அம்மாவாசைக்குள்ளாரே மாற்றம் கொடுத்துட்றேன்.
சரி சரி
சொன்ன கெடுவுக்குள்ள விடையும் கொடுத்து அது முடிச்சு கொடுத்துறேன். எங்க நடையா நடந்து நடவரம் கேட்டுட்டு நிக்குதப்பா.
ஆமாங்க சார்.
புரிஞ்சுதா?
ஆமாங்க சார்.
நடவரத்துக்கு விடை கொடுக்கிற நேரம் வந்துடுது. இந்த அம்மாவாசைக்குள்ள அதுக்கு முடிவு கட்டுறேன்.
சரிங்க சார். சரிங்க சார்.
நான் சொன்னபடியே கைப்பற்றி கொள்ளம்போ.
சரி வாங்க சார், இப்படி வந்துருங்க.
முடியும்.
பாப்பா டக்கு டக்குன்னு பேசுகிறேங்க.
தாயே ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து வாழ்வா சாவான் வந்து நிக்கிறியே. உண்டா இல்லையா தாயி? ஒட்டி மகளை இன்னைக்கு இல்லம் தடுமாறி போச்சு. இன்னைக்கு எல்லாம் படுகளம் சாஞ்சு போச்சு. ஒரு பணம் வந்தா பத்து பணம் தெண்டமாயி இன்னைக்கு விண்ணம்பட்டு நிக்குது. வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிற. இதுக்கு விட கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? உண்டா இல்லையா தாயி? பயப்பட வேண்டாம். எத்தனையோ கைப்பற்றி பார்த்தா கைவிட்டு கைவிட்டு விலகுது. உண்டா இல்லையா? மீட்டு போடல தகுதிமான இல்லையா? நீ நம்பி வந்தாச்சுல. இந்த பாலத்து கருப்பு உனக்கு அள்ளிப்படியை வந்து உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்து அதுக்கு விட கொடுக்கறனாயா? இப்படியே போயிரு நினைச்சிட்டு நிக்காத. உங்க பட்டியை வாழ வச்சு கைப்பற்றி கொடுக்க வேண்டியது எம் பொறுப்பு. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நின்றுட்டு போ.
பேசு.
சரிங்க, வர்றேங்க.
வர்ற வாரம் மூணு கனி மூணு கனி மட்டும் வாங்கிட்டு அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு வந்து முறை செலுத்தி இவ்வளவு மஞ்சத்தூள் சொன்னது புரியுதா?
சரிங்க. சரிங்கப்பா. ஆமாங்க. சரிங்க.
மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் இதை கட்டி என் பட்டியல் கொண்டு வந்து முறை செலுத்தி முறை பாயிண்ட் போ. வர்ற வாரமே மாற்றம் தரேன்.
சரிங்க.
வர்ற வாரமே மாற்றம் கொடுத்து மீட்டு போடலாம்.
சரிங்கப்பா.
புடி
குழந்தைக்கு குடல இருக்குதுன்னு சொல்கிறாங்க, ஆஸ்பத்திரி போய்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நான் பாத்துக்கிறேன்னு சொ சொன்ன ஏடு உனக்கு புரிஞ்சுதா புரியலையா?
சரிங்க.
இந்த ஒண்ணு தானா?
நிறைய இருக்கு.
இல்லை அப்பா, அது
என்னடா அது போதாய், நான் பாத்துக்கிறேன், அதெல்லாம் எந்த குறையும் வராது, நான் பாத்துக்கிறேன் போ.
தள்ளி நிற்கணுந்தாங்க. டக் டக்குன்னு பேசணுமா?
அடியா தாயி தீராத குறையோட வந்து நிக்குதப்பா. உண்டா இல்லையா தாயி? போகாத பக்கம் இல்ல, போகாத மருத்துவம் இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் இன்னைக்கு எல்லாம் படுகளம் சாஞ்சு பேர் வாங்க முடியாம வந்து கேட்டுட்டு நிக்கிறியே.
ஆமாங்க.
உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு பேர் வழங்க வச்சு எனக்கு பெருக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. மரபொருளா சொல்றது புரியுதா புரியலையா?
ஆமாங்கப்பா.
ஒண்ணும் கலங்க வேண்டாமாயா. அதெல்லாம் அவன் இது சொல்றேன் இதை சொல்றேன் எதுவும் நினைச்சிட்டு இருக்க வேண்டாம். என்னை நம்பி வந்தாச்சுல்ல, ஆளா மரம் விழுதுன்ற மாதிரி உள் போடலாமாயா?
சரிங்க.
புரிஞ்சுதா? நான் இருக்கிற தகிரிமான பெருக்கி பேர் வாங்கி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு.
சரி.
அது போக இன்னைக்கு உள்ள தொழில் முறையில இன்னைக்கு எல்லாம் உள்ளாளுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா.
ஆமாங்க.
அதே மாதிரி ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டமாயி மொத்தத்துல இன்னைக்கு உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்குது.
ஆமாம். ஆமாங்கப்பா.
மீட்டு போடலாம் தகுதிமா நெல்லு. நான் இருக்கிற ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணுமே, வர முடியுமா?
சரிங்கப்பா. வந்துடுறேன் வந்துடுறேங்கப்பா.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லானேயோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரிங்க.
முத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சு பேர் வாங்கி தந்துடனப்பா.
சரிங்கப்பா.
இதாதா இது மென்னு தின்னு, இதை நீ மென்னு தின்று தொழில் போக்குவரத்துக்குள்ள வச்சுக்க. இதாதாய் போ. வர சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? போ வர்றேன் போ.
புரிஞ்சுதுங்கப்பா, புரிஞ்சுது.
தாயே அடியா ஓட்டிமாக இந்த ஆங்கார கருப்பம் கோட்டையில் வந்து இன்னைக்கு விட தேடி கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போகுது. இன்னிலிருந்து மாற்றம் கொடுத்து அத்தனையும் நீக்கி கொடுத்துருந்தப்பா. புரிஞ்சுதா? அத்தனையும் நீக்கி முத்துமோகம் காமிச்சு தங்க வைக்கிற மாட்டம் அலங்கரிச்சு கொடுத்திருந்தாயி. இது சத்திய வாக்கு. அப்படின்னா இதை வந்து தலதேச தனிமையா போடு. இதை அடுத்த ரசம் போட்டு குடிச்சுக்கா. தாயி என்ன வேணாலும் மன்னிக்கா. இந்த குடிச்சுக்கா. அடியா தொழிலுக்கு போ வரணும்.
என்ன அப்படி போங்க, டக் டக்குன்னு பதில் சொல்லிட்டாங்க.
அடியா தாயி ஓட்டிமாக உள்ளாளுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம் தாயி. இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில வந்து விடக தேடி நிக்கிற விட பாதை இன்னிலிருந்து காமிச்சிருனாயா? புரிஞ்சுதா? இன்னிலிருந்து பாதை காமிச்சு கொட்டி கொடுத்து கொண்டாடி மீட்டு கொடுத்துறனப்பா. இது சத்திய வாக்கு. இந்த புடிச்சுக்கோ. இந்த போக்குவரத்துல வச்சுக்க, மத்ததை நான் பார்த்து. அடியா தாயி ஓட்டிமாக இன்னைக்கு போன சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டியா? விட கொடுக்கிற நேரம் வந்துடுதப்பா. புரிஞ்சுட்டியா? நீ தான் உஷாரா பாதுகாத்துக்கணும். புரிஞ்சுதா? இன்னைக்கு வெடிஞ்சு வெடியாத நேரம் இல்லம் வந்து சேருவனாயா? பத்திரமா இரு, சுத்தபத்தமா இரு, கூட வந்து நின்னு கேட்ட விட முடிச்சு கொடுத்தாரு. இந்த தொழிலுக்கு வச்சு இது செல்வாக்குக்கு வச்சுக்கா.
இந்த அதை எப்படி வேணாலும் பண்ணிக்க போவர்றோம். அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா?
சாமி. ஆமாங்க சார்.
உண்டா இல்லையா?
ஆமாங்க சார்.
இன்னைக்கு இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
இன்னைக்கு வகையா இன்னைக்கு சிக்கல்ல சிக்கி இந்த சிக்கல்ல இருந்து விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க சார்.
மரபொருளா சொல்றது புரிஞ்சுட்டியா? ஒண்ணு பயப்பட வேண்டாமப்பா, ஏமாந்து போல பொழைச்சிட்டியா?
ஆமாங்க சார்.
இதுக்கு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சாமி.
விட கொடுத்துடலாம், புரிஞ்சுதா?
சரிங்க. சரிங்க சார்.
ஒண்ணு பயப்பட வேண்டாம். என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நின்று போப்பா.
சரி.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரி.
ஒண்ணு அங்கலா போட வேண்டாம்.
சரி.
அதுக்கு பாதை காமிக்கிறனாய முடிச்சு கொடுத்தாரு.
சரி. சரி.
சொன்னது புரிஞ்சா புரியலையா?
புரிஞ்சுது.
போய் வரம்போ.
தள்ளி தள்ளி.
அடியா ஒண்ணு ஜமாளிக்க முடியலையா?
ஆமாப்பா.
ஒன்னும் ஜமாளிக்க முடியல.
ஆமாப்பா.
கடனுடன் தலைக்கு மேல ஏறி நிக்குது.
ஆமாப்பா.
இல்லம்மா அந்த ஒரு விற்கணும்னு சொல்லி எங்கிட்ட முறையா முறை போட்டு நிக்கிறா, அதுவும் விற்க மாட்டேங்குது இல்லையா?
ஆமாப்பா. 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 ஆமாப்பா.
அடியானுக்குமே அதெல்லாம் எந்த சிக்கல் வராது, தகுதிமானது.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
அம்மாவாசைக்குள்ள ஒரு மாற்றம் கொடுக்கறேன்னப்பா.
சரிங்கப்பா.
வர்ற அம்மாவாசைக்குள்ள ஒரு மாற்றம் கொடுத்துட்றேன்.
சரிங்கப்பா.
இடத்து பூமிக்கு சொல்றேன், பூமிக்கு சொல்றேன், ஒரு உத்தரவு கொடுக்குற.
சரிப்பா. சரிப்பா. சரிப்பா.
அடுத்த அம்மாவாசைக்குள்ள காசு வாங்கி போடலாம் போ.
சரிப்பா.
புரிஞ்சுதா?
சரிப்பா.
ம். தாயே ஓட்டிமாக இந்த அக்னி குமார மாதிரி குமுறி வந்து நிக்கிறியா தாயே? ஒண்ணும் சமாளிக்க முடியாம இல்ல மத்தனை இருள் மங்கி போச்சாயா, செல்வாக்கு மங்கி போச்சு, முடங்கி போச்சு. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நல்லா தவிச்சு தவியா தவிச்சு என் பட்டியல வந்து நிக்கிறாயா. விட கொடுத்தலாமே. இன்னையில இருந்து நான் சொன்ன கடுக்கு வந்து நில்லு, பாத காமிச்சு படுகளம் மீட்டு கொடுத்திருந்தாய். இது சத்திய வாக்கு. இல்ல மட்டும் கொஞ்சம் தள்ளி போன ஒரு புத்துக்கண்ணு இருக்குதா?
ஆமாம் சாமி, இருக்குங்க சாமி.
இந்தா தனியா வாங்கிக்கோ.
தனியாக.
இந்த புத்துக்கண்ணில் கொண்டு போய் இதை வச்சு பாலத்து கருப்பங்காணிக்கைன்னு சொல்லி கும்பிட்டு ஒரு வில்ல கற்பூரம் பத்த வச்சு கும்பிட்டு போட்டு வந்து சேரி அந்த காரியத்துக்கு விட கொடுத்துறேன். எல்லாருமே நெத்தியில வச்சுக்கோ, புரிஞ்சுதா? விட கொடுத்துறோம்.
டக்கு டக்கு பதில் பேச
தாயே
சாமி.
விட தேடி வந்து நிக்கிறிய, விட எங்க போனாலும் கிடைக்க மாட்டேங்குது. நீயாவது எனக்கு விட கொடுத்து அந்த காரியத்தை முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா?
ஆமாம் சார்.
இதனால எத்தனையோ உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா, காரியம் கை கூட மாட்டேங்குது, காரியத்தை நல்லபடியா முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
சரி சார். ஆமாம் சாமி.
அது போக இல்லைக்குள்ள ஒரு பணம் வந்து ஒன்பது பணம் தண்டமாகி நிக்குது.
ஆமாம் சாமி.
அதே மாதிரி கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் எடை போட்டு பாக்குறாங்க ஐயா. மரபொருளா சொல்றேன், உண்டா இல்லையா?
சரி சார்.
இதுக்கு விட கொடுத்து முதல்ல அந்த காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுக்கணும், உண்டா இல்லையா?
ஆமாம் சார். சரி சாமி.
விட கொடுத்து தந்துடுனாயா என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணுங்க.
ஆமாம் சாமி. சரி சாமி.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சு அடுத்த வாரத்துக்குள்ள ஒரு பாதையை காமிக்கிற மூணு அமாவாசைக்குள்ள நினைச்சபடியே கொண்டு வந்து பட்டியல் நிறுத்துறோம்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சரி.
தாயே ஓட்டிமாக இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து என் தலையில பொறுப்பை போட்டு முடிவு கேட்டுட்டு நிக்கிறேன். முடிவு பண்ணிடலாமாயா? புரிஞ்சுதா தாயி? இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில அத்தனைக்கு விட கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு தாயே. என்ன இன்னையிலிருந்து கூடவே வந்து நிக்கிற, புடிச்சுக்கோ. சொல்றது புரிஞ்சுதா புரியுதா? இந்தா
பேச்சுங்க பாட்டி.
தள்ளி நிற்கணுங்க. அவங்க சாமி
என்னய்யா வேணும்?
பையனுக்கு காரியம் போகணும்.
இத்தனை பேர்த்துக்கு சொல்லிட்டு தானே இருந்தேன். அப்புறம் அதுக்குள்ள வந்து குறும்பு பண்றியா? நான் தான் எடுத்து வீசுவணும் இல்ல. ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா. தவுந்து போன காரியத்தை தடையில்லாத முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. அதுல தோசை இதுல தோசை அது இதுன்னு எல்லாம் சொல்லுவாங்க ஐயா. அதெல்லாம் ஒண்ணு நானுக்கும் தகிரிமான்னு இல்லை, புரிஞ்சுதா? உத்து போட்டு நடத்தி பேர் வாங்கி கொடுத்துறனாயா. நீ இருக்கிற இடத்துல இருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள அமைப்பு இருக்குதாயா. முடிச்சு கொடுத்துருந்தாயி பாதை காமிக்கிறப்போ புரிஞ்சுதா? நான் சொல்ற கடுக்கு வரணும். வர்ற வாரம் கொண்டு வந்து முறை செலுத்தி முறை தெளிப்பிட்டு போய் வர்ற வாரம் முறை செலுத்தி ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் இருபது சந்தன வெண்ணெய் கொண்டு வந்து முறை செலுத்தி முறை தெளிப்பு வாங்கிட்டு போ. அமாவாசை கடுவுக்குள்ள பாதை காமிக்கிறனாயா முடிச்சு கொடுத்தேன்.
தள்ளி நிற்கணுங்க தாங்க.
அடியா எல்லாம் ஒண்ணு தடுமாறிட்டு நிக்குதா? உடம்புலையும் தொந்தரவு, உள்ளத்துலயும் தொந்தரவு, இன்னைக்கு இல்லத்துலயும் தொந்தரவு, இதுக்கெல்லாம் விட விடு அப்படின்னு வந்து எங்க நடையா நடந்துட்டு நிக்குது. கொஞ்சம் இன்னும் உடும்புடியா பிடிக்கணும், புரிஞ்சுதா? கொஞ்சம் ஒரு நிமிஷம் பிடிக்கிற, ஒரு நிமிஷம் விட்டுற, விட்டுச்சு நின்னுதான் இந்த கருப்பு கூட வருவேன். இல்ல அப்படின்னா நீ ஆயிரம் தடவை வந்தாலும் கூட வர மாட்டேன், புரிஞ்சுட்டியா? இந்த கருப்பங்கோட்டையில் காசு பணத்துக்கும் வேலை இல்லை. என்னை முழு மனசோட நம்பி நின்றுட்டா விட கொடுப்பனாயா. ஓ உன்னை தேய்ச்சி தண்ணி பாரு, ஒன்னு அறுத்து ரசம் போட்டு குடிச்சிட்டு மத்ததை எப்படி வேணாம் பண்ணி. விண்ணம்பட்டு நிக்குது, விண்ணம்பட்டதை விலை கொடுன்னு வந்து கேட்டுது, இப்போ ஒண்ணு சேர்த்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
பேசுங்க, சத்தமாக பேசணும் சாமி.
உன்னை கலங்க வேண்டாம், சேர்த்தி கொடுத்துறனாயா, பயப்பட வேண்டாம். இது இப்படியே போயிருமா அது இதுன்னு மனசு அளவாய விடக்கூடாது, புரிஞ்சுதா? இக்கரைக்கு அக்கறை பச்சையாத்தான் தெரியும், புரிஞ்சுட்டியா? இங்க இருந்தா அங்க போய் அங்க அல்லாடாத, இருக்கிறத வரவழைச்செல்லாமே வரவழைச்சு அவ இது சிக்கலுக்கு அத்தனைக்கு பாடம் கப்பிச்சுட்டு கொண்டு வந்து விடணுன்ட்ட, புரிஞ்சுதியா? இன்னைக்கெல்லாம் எடை போட்டு பாக்குறாங்க, என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிற. நான் எடை போட்டுட்டு நிக்கிறேனாயா, புரிஞ்சுதா? நீ நம்பித்தானே வந்துட்டு இருக்கிற, தேடி வரு போய் புடிச்சிட்டு வந்து, புரிஞ்சுதா? புரியலையா? வேற எந்த விதத்திலையுமே கவனம் பண்ணாத போ வர. ம் அடியா கருப்ப கோட்டையில வந்து இன்னைக்கு விட தேடி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. போன நேரத்துல சொன்னது அத்தனை மனசு வாங்கிக்கியா? பாதை காமிச்சிடலாமா? காமிச்சிடனப்பா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறேன், ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த புடிச்சுக்கோ, மூணு நாளுக்குள்ள ஒரு பாதை காமிக்கிறேன், புரிஞ்சுதா? அந்த பாதையில போய் முடிச்சு கொடுத்தேன். ஏமாந்த போல பொழைக்குதே இந்த இல்லையா?
ஆமா சார்.
இன்னைக்கு ஏமாந்த போல பொழைக்குது, காரியம் கை கூட மாட்டேங்குதாயா, புரிஞ்சுதா தாயி?
ஆமா சார்.
இன்னைக்கு அடியா இன்னைக்கு ஒரு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா.
ஆமா சார்.
உடைக்க வேண்டாம், இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். இது என்ன பண்ணலாம்? என் பொறுப்பு விட்டுறையா?
சாமி உங்க பொறுப்புலயே விட்டுறேங்க சாமி.
அடியா வங்க வலசுல வாழ வேண்டாமா? மீட்டர்லாம் புரிஞ்சுதா? இந்த கருப்பன் கோட்டையில ஒரு தாயே அங்கலாப்புக்கு விட கொடுத்துறனாயா, இதெல்லாம் விங்கணிக்க வேண்டாம். அடியான தங்க விக்கிற மாட்டை அலங்கரிச்சு உன்ற கையில ஒப்படைக்கிறனாயா, புரிஞ்சுதா தாயி? இன்னைக்கெல்லாம் நேரம் கேட்டு சிக்கலாயி இன்னைக்கு தசை விட்டு தசை மாதிரி நிக்குதாயா, ஏமாந்த போல பொழைக்குது, புரிஞ்சுதா? இத்தனைக்கு விட கொடுத்து அடியான அழகு பார்த்து போடலாமாயா, புரிஞ்சுதா தாயி? நான் நிக்கிற தகிரி மண்ணில அடியா இந்த புடிச்சுக்கோ. என் வட்டிக்கு நீ நான் சொல்ற கடுக்கு வரவனு முடியுமா? ரெண்டு வாரம் மூணு அம்மா மாசம் வந்துட்டு இருப்பான். வர்றவா பூசு சாமாத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் நல்லா புரிஞ்சுட்டியா? அது போக அந்த மண் ஒரு துளி மண்ணு, காட்டு மண்ணு ஒரு துளி எடுத்து யாருக்குமே தெரியக்கூடாது, யாருக்குமே தெரியக்கூடாது. ஒரு துளி மண் எடுத்து அடையாளம் காமிப்பேன். அதுக்காக தான் யாருக்கும் தெரிய வேண்டாம்னு சொல்றேன். நல்லது கெட்டது உணரணுமா இல்லையா? புரிஞ்சுதா? மஞ்சள் துணியில கட்டி என் பட்டியல் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. நானே உனக்கு பாதை காமிக்கிறேன், நல்லது கெட்டது மனசுல காமிக்கிறேன், அதுல இருந்து நீ புரிஞ்சுக்கோ. புரிஞ்சுதா? இத பத்திரமா வச்சுக்க, இதை அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்க, தலை தேய்ச்சி தண்ணி வச்சுக்க. போ. அடியா என்ன வேணும்?
நீங்க என்ன கொடுத்தாலும் வாங்கிக்கோப்பா.
அடியானுக்கு என்ன வேணும்னு கேட்கிறேன், சொல்லப்பா.
பேசு சாமி,
அதுதான் வெளியே சொல்ல முடியாத நிக்குது, நான் எப்படி சொல்றது, அப்போ உடச்சு பேசிக்குவ அப்படி அப்படின்னு ரெண்டு மங்களா போட்டுட்டு நிக்குது.
பேசு கண்ணு.
அடியா இந்த அக்கனி எப்படி குமுறுதோ அதே மாதிரி குமுறி வந்து நிக்கிறியாயா? காரி மத்தனை இன்னைக்கு தடுமாற்றத்துல நிக்குது. தடுமாற்றத்துக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி இன்னைக்கு பட்டிக்கோ கொட்டுமொளை சத்தா கொண்டாடி வரணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற மங்களவாத்தியா உண்டா இல்லையா?
ஆமாம்
தலவாழ இலை போட்டு அத்தனை பேர்த்துக்குமே விட கொடுக்கோனே, சோடி கலசமா அழகு பாருன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? புரிஞ்சுதா?
ஆமாம் ஆமாங்க.
பேச மாட்டேங்கிறியா? இதை மீட்டு போடலாம், உத்து காமிக்க வேண்டியது அது இது நல்லா சொல்லுவாங்க ஐயா.
சரி
பயந்துட்டு நிக்காத, நான் சொல்ற கடுக்கு வந்து நிக்கணும்.
சரி சரி
ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணுமாய்யா.
சரி
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு வந்து முறை செலுத்தி, இருபது சந்தனமுள்ள ஒரு பன்னீர் பாட்டிலோட வந்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரி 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 சரி.
விட காமிக்கணாயா, ஏமாந்த பொழப்புக்கு விட கொடுக்குறேன். புரிஞ்சுதா புரியலையா? போ வரம்போ. தாயே கோட்டி மகளே, நாங்க கருப்பும் கோட்டையில் வந்து எங்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டே தாயே, நான் மீட்டு போடலாம். தகுதி மாநில விஞ்ஞானிக்க வேண்டாமில்ல, பயப்படாத, கைப்பத்தி கொடுத்தனாயா, எங்கேயோ போகுது ஆதாயம் எல்லாம் என்னமோ பண்ணுது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாத நிக்குது. இதுக்கு விட கொடுக்க வேண்டியது என் பொறுப்பாயா. நின்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறேன். நல்லவனாயா, புரிஞ்சுதா? தப்பானவன் அல்ல, ஏமாந்த போல பொழைக்குது, அதுக்கு விட கொடுத்துடலாம். உங்க இல்லத்துக்குள்ளார பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு இதே பட்டியல அழகு பார்த்து போறேன் நாயா. இந்த பட்டியெல்லாம் கலசமா வச்சு நான் வேடிக்கை பார்த்துட்டேன் அப்படின்ட்டா எனக்கு ஒத்து சாத்துவியா?
எல்லாம்
இந்தாடா இப்போ வர்றேன் போ. இந்தா நீ தொழில நீ கவனம், நீ இல்லத்துக்குள்ள கவனத்தை செலுத்து, தொழில கவனத்தை செலுத்து, மத்ததை நான் பாத்துக்கிறேன். புரிஞ்சுதா? இந்த அமாவாசைக்குள்ள ஒரு மாற்றம் சொன்ன அமாவாசைக்குள்ள கொஞ்சம் சேர்த்திடுறேன். இதை தனிவாக்கு சொல்றேன். அடியான பொண்ணா.
சரிங்கப்பா.
அடியா தாயி வர கொடுத்துடலாமா? கொடுத்துடலாமாப்பா. டகரி மண்ணில் புரிஞ்சுதா? இந்த பாலத்து கருப்பு ஒட்டி போக இன்னைக்கு விளையாண்டு வேடிக்கை காமிச்சிருந்தாயா. புரிஞ்சுதா? இந்த தாய் இதை இன்னைக்கு ராத்திரி படுக்கிற போது மென்னு தின்னு முழுங்கிடும். இதை நீ மென்னு தின்னு முழுங்கிடும். இதை நீ உரிச்சு தின்னு போடாயா. மென்னு தின்னுட்டு இதை உரிச்சு தின்னு போடணும். இதை நீ உரிச்சு தின்னு போடு. ரெண்டு பேரும் சேர்ந்து மடியாது. தாயி இதை பத்திரப்படுத்தி வச்சுக்கோ. பத்திரப்படுத்தி வச்சு இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீ தான் முழுங்கணும். புரிஞ்சுதா? முழுங்கி வாதாயி. பல்லு பட்டா பல்லு பட்டுட்டா பொண்ணு, பல்லு பல்லினா நான் எடுத்துக்க எடுத்துக்க பாடியா.
சரி சார். சரி சார். சரி சார். பதறம்.
இந்த தாய் நீட்டு கையை இங்கே போ போ வரமா. மத்ததை கொடுத்துறப்பா. போ வரமா. தேய்ச்சி தண்ணி வேறப்பா, தேய்ச்சி தண்ணி வேறு. வர்ற வாரம் அதுக்கு விட கொடுக்குறேன். நல்லது பண்ணி கொடுத்துரும்பா. உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா. தொழில் முறை எத்தனை நீ படுகலம் சாஞ்சு போச்சப்பா. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டமாயி நிக்குதப்பா. இல்லத்துக்குள்ளாரே நிம்மதி இல்ல. எடுத்த காரியம் கை கூடாம எனக்கு அதுக்கு விட கொடுத்து எனக்கு வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சாமி, ஆமாங்க, உண்மைதான்.
உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இனிமேலாவது உஷாரா போல, இனிமேலாவது உஷாரா போல.
சரிங்க. சரிங்க.
இருறா அட இரு, இனிமேலாவது உஷாரா போல.
சரி. சரிங்க.
புரிஞ்சுதா?
சரிங்க.
நான் விட தரேன். என்ன எங்கெங்கயோ போய் அங்கெல்லாம் பட்டுட்டு நிக்கிறிய, பயப்படாத.
சரிங்க. சரிங்க.
ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணுமே.
ரெண்டு வாரம் வர்றேங்க.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரி. சரி.
முத்து முகம் காமிச்சு முறையே மீட்டு கொடுத்தாரு. இது சத்தியவாக்கு. அளவாஞ்சு வந்து நிக்கிறேன்னு சொல்றேனே, புரியலையா?
ஆமாம், புரிஞ்சுது சாமி.
அதே மாதிரி இன்னைக்கு சாண் ஏறினா முளைஞ்சு இருக்குதப்பா.
ஆமாங்க.
கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது, காரியமும் கை கூட மாட்டேங்குது.
ஆமாங்க. ஆமாங்க.
இல்லத்துக்குள்ள அதை மீட்டு கொடுத்து அந்த சிக்கலுக்கும் விட கொடுத்து பெருக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு பரவாயில்ல சொல்றது புரியுதா?
சரி. சரி. ஆமாங்க. புரிஞ்சுது.
ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா. இன்னைக்கு ஏமாந்த போல பொழைச்சிருச்சு. எடுத்த காரியம் கை கூடாம இன்னைக்கு சாணேறி முளைஞ்சரிக்கு நிக்குது.
ஆமாம்
விட கொடுக்க வேண்டியது எம்பொறுப்பப்பா. என்னை நம்பித்தானே வந்திருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி உத்து போடுறோம், உத்து போடுறேன்.
போருள்ள பார்த்து
அதான் சொல்லுங்க சார், சொல்லுங்க
நான் அங்க இருக்கிறப்ப ஏடா என்னதான் எடுத்து வீசினாலும் உத்து போடுறங்கிறதுக்குள்ள வர்றானே.
சார். சொல்றது கரெக்டாக.
அடியா கால் இருக்குதப்பா, இல்லாமல்லாம் இல்ல, புரிஞ்சுதா? அள்ளி கொட்டி பொத்து கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. நான் சொல்ற கடுக்கு வந்து நில்லு. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லு, நானே புத்து போடுறேனாயா சொப்பனத்திலே வந்து சொல்லுவேன், குறுப்புக்கும் விட கொடுத்துறேன். வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. சலத்தால பொத்து தர்ற போ வர.